இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் சிக்கன் மிளகு கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். பெரும்பாலும் மதுரையில் இந்த மாதிரி கிரேவி ரொம்ப ஸ்பெஷலாக எல்லா ஹோட்டல்லையுமே கிடைக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த கிரேவியை தான் இன்றைக்கி உங்களுக்காக நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் இந்த கிரேவி செய்ய போகிறேன். அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் நல்லா மிக்சியில் நல்லா அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. நல்லா தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கிற போகிறோம். ஒன்றரை ஸ்பூனுக்கு மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன வத்தப்பொடியை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை சேர்த்துக்கிட்டாச்சு. இந்த சிக்கனை சேர்த்தா பிறகு நல்லா அந்த மசாலாவோட ஒரு தடவை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சிக்கனை நம்ம மூடி வச்சு வேக விட போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சு அப்படியே வேக விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் அப்புறம் பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்குது. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இப்போயே கறி நல்லா சாஃப்டாக சூப்பராக ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குது. அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி வச்சு நம்ம வேக விட போகிறோம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சு நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை வேக விட்டு எடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூனுக்கு சீரகப்பொடியும் ஒரு ஸ்பூனுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நான் நல்லா மூடி வச்சு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் விட்டு எடுத்தேங்க. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு கால் கப்புக்கு மட்டும் வெந்நி தண்ணி சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு எடுத்து நம்மளுக்கு நான் எண்ணெய் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை தூவி எடுத்துக்கிட்டேங்க. இந்த கிரேவியை நீங்கள் இதே அளவுக்கு வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு திக்காக வேணும்னா இந்த தண்ணி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் வத்த விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டேன். ஏன்னா சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாமே இந்த மாதிரி வச்சு சாப்பிடும் போது எல்லாத்துக்குமே கரெக்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு மதுரை சிக்கன் மிளகு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்க்கும் போதே அப்படியே சாப்பிடணும் போல் தோணுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் ரசம் வச்சு இந்த கிரேவி தான் வச்சுருந்தேன். இதை வச்சே சாப்பிட்டுக்கிட்டேங்க. டேஸ்ட்டு பக்காவாக செம்மையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நீங்கள் சிக்கன் எடுக்கிறதா இருந்தால் இதே கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு சதவீதம் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கிரேவியை இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.